அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம மாதவி வந்து நம்ம சூர்யாட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. அதாவது நம்ம நந்தினி எழுதின ஸ்லேட வந்து நம்ம சூர்யா வந்து மாதவிட்ட காமிச்ச உடனே இந்த மாதவி அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நின்னா. அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அததான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம மாதவி வந்து எவ்வளவோ சொல்றாங்க, டேய் நந்தினி இங்க இல்லடா அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது என் நந்தினி இந்த வீட்டுல தான் இருக்கா, அவளை அங்க வர சொல்லுங்க, என் முன்னால கொண்டாந்து என் நந்தினி நிப்பாட்டுங்க, நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ திட்டுறாரு. அப்போ வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம மாதவி சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம சூர்யா வந்து அதுக்கு அடுத்து நம்ம நந்தினி எழுதின ஸ்லேட தூக்கி காமிச்சாரு. இதோ என் நந்தினி எழுதின ஸ்லேட்ல எழுதியிருக்கா பாரு அப்படின்னு அதை பார்த்து படிச்சு அப்படியே அந்த மாதவி அரண்டு போனான். அதாவது சூர்யா சார், நான் நந்தினி, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு அதுல எழுதியிருந்தது. அதை பார்த்து அப்படியே அதிர்ச்சியாகி சுந்தரவல்லிட்ட போய் சொல்றா, நம்ம எல்லாம் வசமா மாட்டிக்கிட்டோம், அந்த நந்தினி பிளான் பண்ணி ஒரு ஸ்லேடுல எல்லாத்தையும் எழுதியிருக்கா, எழுதி அதை எப்படியோ சூர்யா கைக்கு அந்த ஸ்லேடு அமுட்டிருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அது சூப்பரா இருக்கு. அதாவது நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.